எனவே 12, 13ஆம் நூற்றாண்டுகளிலே இந்த மலை மூன்று சமயத்தைச் சேர்ந்தவர்களுக்குமாக சைவம், சமணம், இஸ்லாம் என்ற மூன்று சமயத்துடைய வழிபாட்டு தலமாக இருந்திருக்கிறது. மூவரும் சமய நல்லிணக்கத்தோடு ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அங்கே வழிபட்டு வந்திருக்கிறார்கள் என்பது உறுதியாக இருக்கிறது. இப்போது இந்த பிரச்சனை சிக்கந்தர் மலை என்று ஒரு புறமும் ஸ்கந்தர் மலை என்று ஒரு புறமும் பேசிக்கொண்டிருக்கிறோமே, இதற்கு என்ன ஆதாரம் என்று சொன்னால், ஸ்கந்தர் என்ற சொல் நமது Thiruparankundram கல்வெட்டுகளில் எங்குமே குறிப்பிடப்படவில்லை. சுப்பிரமணியர் கோயில் என்று இன்று அரசு ஆவணங்களிலே அந்த கோயில் சொல்லப்படுகிறதே தவிர கல்வெட்டுகளிலே சுப்பிரமணியர் கோயில் என்று சொல்லப்படவே இல்லை. இந்த கோயிலில் திருச்செந்தூர் கோயில் சொல்லப்படுகிறது, பழனி கோயில் சொல்லப்படுகிறது, ஆனால் Thiruparankundram கோயில் சுப்பிரமணியர் கோயில் என்று கல்வெட்டுகளிலே காணப்படவில்லை. சுப்பிரமணியர் என்ற சொல்லே தமிழ் சொல் அல்ல, அது வட சொல். சுத்தமான தூய்மையான பிராமணன் என்று அர்த்தம். முருகன் என்பது அருமையான தமிழ் பெயர். நீங்கள் 7, 8ஆம் நூற்றாண்டு வரை அல்லது 6ஆம் நூற்றாண்டு 7ஆம் நூற்றாண்டின் தொடக்கம் வரை அதிகமான அளவிலே தமிழ்நாட்டிலே பிராமணர்களுடைய ஆதிக்கம் இல்லை. சங்ககால புலவர்களிலே ஓரிருவர் பிராமண புலவர்கள் இருந்திருக்கிறார்கள். பார்ப்பனர், பார்ப்பார், அறவோர், பசு, பத்தினி பெண்டிர் என்ற சொற்களெல்லாம் பாடல்களிலே வந்திருக்கின்றன. ஆனால் உண்மையான தமிழ் மக்களுடைய அல்லது தமிழ் மன்னர்களுடைய, பாண்டிய மன்னருடைய பெயர்களிலே 7ஆம் நூற்றாண்டு 8ஆம் நூற்றாண்டு வரை சமஸ்கிருத பெயர் இல்லை. முற்கால பாண்டிய மன்னர்களான முதல் மன்னன் கடுங்கோன், மாறவர்மன் அவனி சோழாமணி, செழியன் சேந்தன், நின்ற சீர் நெடுமாறன் என்ற 4 மன்னர்கள் 550 முதல் 700 வரை ஆட்சி செய்தவர்கள் மதுரையிலே. இவருடைய பெயர் முழுக்க முழுக்க தமிழ் பெயர். அதற்கு பின்னால் வந்த அரசர்கள் ராஜசிம்மன், பராந்தக நெடுஞ்சடைய வரகுணன் போன்ற ஸ்ரீ மார ஸ்ரீ வல்லவன் போன்ற பெயர்கள் சமஸ்கிருத பெயர்களாக மாறிவிட்டன. எனவே 7, 8ஆம் நூற்றாண்டு அளவிலே எப்படி காஞ்சிபுரத்தை பல்லவர்கள் ஆட்சி செய்த போது படைபடையாக பிராமணர்கள் உள்ளே நுழைந்தார்களோ, அதே சமகாலத்திலே இந்த மதுரை போன்ற தென் மாவட்டங்களிலும் சமணம், இஸ்லாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.